வணக்கம். இது ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் ஒன்பது அறநெறிச்சாரத்தோட புத்தக பயிற்சி தான் பார்க்க போகிறோம். தமிழ் பாடம் இயல் ஒன்பது Aranericharam, இதோட புத்தக பயிற்சி தான் இப்போ பார்க்க போகிறோம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. சொல்லாடல் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் இ சொல் கூட்டல் ஆடல். பொழுதாற்றும் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஆ பொழுது கூட்டல் ஆற்றும். வேற்றுமை இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் ஒற்றுமை. அடுத்து பாருங்க, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. தூயவாய் ஆய, வேற்றுமை சாற்றுங்கால் எழுதியிருக்க, அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, எதிர்ச்சொல் எழுதுக. துன்பம் இன்பம், மெய்மை பொய்மை. அடுத்து பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்க. நாம் பேசும்போது கடைபிடிக்க வேண்டிய பண்பு யாது? விடை: நாம் பேசும்போது குற்றம் ஏற்படாமல் பேசுவதை கடைபிடிக்க வேண்டும். கேள்வி இரண்டு, மிக உயர்ந்த பண்புகளாக Aranericharam குறிப்பிடுவதை எழுதுக. விடை: உயர்ந்த பண்புகள் குற்றம் ஏற்படாமல் பேசுதல், துன்பங்கள் உண்டான போதும் மனம் தளராமலிருத்தல், தம்மை வெறுப்பவரிடத்தும் வேற்றுமை பாராட்டாத உண்மை நிலை. அடுத்து பாருங்க, சிந்தனை வினா. உன் நண்பர் உன்னை விட்டு புதிய நண்பர்களுடன் பழகுவதாக கருதுகிறாய். இந்நிலையில் அவருடைய சிறு துன்பம் ஏற்படுகிறது. அவருக்கு சிறு துன்பம் ஏற்படுகிறது. இப்போது உன் நிலை என்ன? மூன்று இதுல கொடுத்திருக்காங்க. முதல் இது பாருங்க, அவர் என் நண்பர் இல்லை, அவருக்கு துன்பம் வந்தால் தான் ஏன் கவலைப்பட வேண்டும்? அது தவறு, அப்படி நம்ம இருக்கக்கூடாது. அவருக்கு பல நண்பர்கள் இருக்கிறார்கள், நான் ஏன் உதவ வேண்டும்? இதுவும் தவறு. சரியான பதில் வந்து மூணாவது தான், அவர் என்னை வெறுத்தாலும் அவருக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். இதுதான் சரியான விடை. நான் கலர் மாற்றி கொடுத்திருக்கேன், நீங்க அதை பார்த்து எழுதிக்கோங்க. கூடுதல் வினாக்கள் பார்க்கலாம். Aranericharam நூலை இயற்றியவர் முனைப்பாடியார். அறநெறிச்சா Aranericharam நூலை இயற்றியவர் முனைப்பாடியார். அறநெறி கருத்துக்களை கொண்டு வெண்பா வடிவில் இயற்றப்பெற்ற நூல் Aranericharam. கேள்வி பதில் விடையளி. Aranericharam நூல் குறிப்பு எழுதுக. விடை: அறநெறி கருத்துக்களை கொண்டு வெண்பா வடிவில் இயற்றப்பட்ட நூல் Aranericharam. இப்பாடல்கள் சுருங்க சொல்லல், விளங்க வைத்தல் முதலிய அழகுகளை பெற்று விளங்குகின்றன.
இந்நூலை எழுதியவர் முனைப்பாடியார். Aranericharam நூல் குறிப்பு கண்டிப்பாக வரும், படிச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் அடுத்த லெசனோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.